நல்லவர் அவர் கிருபை நான் அடையேன் இரண்டாவது வசனம் அவர் என்னைள்ள இடங்களில் வைத்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்ணன் என்னை கொண்டு போய்விடுகிறார் மூன்றாவது வசனம் அவர் என் ஆத்தமாவை செய்தி தம்முடைய நாமத்தின் நிறுத்தம் என்னை நீதி நடத்துகிறார் நான்காவது வசனம் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படை தேவரே என்னோட கூட இருக்கிறேன் உமது கோலும் உமது தடியும் எண்ணி தேற்றும் ஐந்தாவது வசனம் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பண்டியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது ஆறாவது வசனம் நான் என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருமையும் என்னைத் தொடரும் நான் சத்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களால் நினைத்திருப்பேன் ஆமே கர்த்திய